வணக்கம் இனிய உறவுகளே, இன்றைக்கு நாம மிக சுலபமா செய்யக்கூடிய இனிப்பு somas தான் நாம செய்ய போறோம். இது போல செஞ்சீங்கன்னா இந்த சோமாஸை நாம ஒரு மாதம் வரைக்கும் வைக்கலாம். சரி வாங்க சமைக்கலாம். முதல்ல நாம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவில் செஞ்சீங்கன்னா முப்பது somas வரங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பொட்டுக்கடலையே நான் ஒன்றும் பாதியமாக அரைத்து வச்சிருக்கேன். இதோட ஒரு கப் துருவிய கொப்பரை சேர்த்துருக்கேங்க. தேங்காய் கூட சேர்க்கலாம். ஆனால் அப்படி செஞ்சோம்னா அந்த somas ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் தான் இருக்கும். இதோட அரை கப் சர்க்கரையை பருப்பரு என்று அரைத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா முக்கால் கப் சேர்த்துக்கலாம். இதோட பொடி செய்த எட்டு ஏலக்காய், இருபதில் இருந்து முப்பது திராட்சை, அதற்கு சமமா முந்திரி, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கலாம். பாருங்க, நம்ம பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மூன்று கப் மைதா மாவு, அதோட கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணுங்க. ரொம்ப இலகலாக இருந்தால் சரியாக வராது. இதோட மூன்று ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. பாருங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு தூவி சப்பாத்தி உருட்டுவதை போல உருட்டலாம். ஆனால் ரொம்ப மெலிசாக இருக்கணுங்க. கொஞ்சம் தப்பமாக இருந்ததுன்னா மெதுவாக இருக்கும். மெலிசா நீங்கள் உருட்டினீங்கன்னா மொறு மொறுவென்று இருக்குங்க. பாருங்க, இது போல. பாருங்க, நான் இந்த டிஃபன் மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியை மாவு மேலே வச்சு அழுத்தி விட்டுட்டீங்கன்னா நமக்கு சரியான ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். பாருங்க, எவ்வளோ அழகாக ஷேப் வந்துடுச்சு. இதோட நடுவில் ஒரு ஸ்பூன் பூரணம் வைக்கலாம். மாவை கெட்டியாக பிடிச்சிக்க ஓரத்தில் தண்ணீர் தடவி கொள்ளுங்க. இப்போ இதை மடித்து அழுத்தி விடுங்க. இது போல் உங்ககிட்ட முள் கரண்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஓரத்தில் அழுத்தி விட்டுட்டே வாங்க.
உங்ககிட்ட அச்சு இருக்குதுன்னு சொன்னால் இது போல் மெலிசா மாவை உருட்டிட்டு அச்சில் வைத்து கொஞ்சம் இப்படி அழுத்தி விடுங்க. நடுவில் பூரணம் வைத்து இது போல் டைட்டாக மடித்து சைடில் இருக்கிற எல்லா மாவை எடுத்துடலாம். பாருங்க எவ்வளவு ஈஸியாக வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் பொரிக்க வேண்டியது தான். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்காதீங்க. எண்ணெய் கொதிக்க வேண்டாம், சீக்கிரமாக கருகிடும். ஆனால் உள்ள சரியாக வேகாது. அதனால் எந்த மைதா ஐட்டம் இருந்தாலும் சரி மீடியம் ஃப்ளேமில் தான் செய்யுங்க. பாருங்க, எண்ணெய் சரியான சூட்டில் இருக்கு. இப்போ ஒவ்வொரு சோமாசையும் சேர்க்கலாம். இது போல அடிக்கடி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் பொரித்தெடுங்க. பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம தட்டில் போட்டால் நம்ம சுவையான somas ரெடி. இந்த பண்டிகைக்கு நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க, மற்றவர்களுக்கும் கொடுங்க. இந்த christmas உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொண்டு வர பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.